ஆசிய தொழில்நுட்ப நிறுவனம், எவர்கிரீன் கல்வி குழுமம் ஆகிய கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து நடத்தும் இந்தோ ஏஐடி கூட்டு மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தைந்து கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள ஐடிசி welcome hotel வளாகத்தில் நாளை அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஆறு மணிக்கு நடைபெற உள்ளது. இதில் முதன்மை விருந்தினராக வின் நிர்வாக இயக்குநர் திருமதி ஸ்வேதா சுமன் ஐஏஎஸ் பங்கேற்க உள்ளார். இது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு கோவை பிரஸ் கிளப்பில் இன்று அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடைபெற்றது. இதில் ஏஐடி கல்வி நிறுவனத்தின் நானோ தொழில்நுட்பத்துறையின் இயக்குநர் பிரானேஷ், காலநிலை மாற்றத்துறை தலைவர் மற்றும் பேராசிரியர் ஜெய் கோவிந்த் சிங், எவர்கிரீன் கல்வி குழுமத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன் தர்மலிங்கம் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். இதில் பேராசிரியர் ஜெய் கோவிந்த் சிங் பேசுகையில், இந்தோ ஏஐடி கூட்டு மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தாய்லாந்து நாட்டில் இயங்கி வரும் உலகின் தலைசிறந்த கல்வி நிறுவனங்களில் ஒன்றான ஆசிய தொழில்நுட்ப நிறுவனத்தில் வழங்கப்படும் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி மேற்படிப்புகளுக்கான வாய்ப்புகள் குறித்த விழிப்புணர்வை தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வழங்கும் வகையில் நடத்தப்பட உள்ளது. நம் தமிழ்நாட்டு மாணவர்களின் நலன்களுக்காக தமிழ்நாடு மாநில அரசுடன் இணைந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்துகிறோம். ஆசிய தொழில்நுட்ப நிறுவனம் தாய்லாந்து நாட்டின் பாங்காக்கின் நகருக்கு அருகே அமைந்துள்ள சர்வதேச முதுகலை கல்வி நிறுவனமாகும். இங்கு பொறியியல், தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல், நிலையான வளர்ச்சி, மேலாண்மை ஆகிய துறைகளில் முதுகலை, முனைவர் பட்ட படிப்புகள் மற்றும் ஆராய்ச்சி மேற்படிப்புகள் ஆகியன வழங்கப்படுகின்றன. இது முழுக்க முழுக்க இலாப நோக்கமற்ற கல்வி நிறுவனமாக செயல்படுகின்றது. கல்வி உதவித்தொகையின் மூலமே மாணவர்களுக்கு கல்வி வழங்கப்படுகிறது. இந்நிறுவனத்திற்கு பல்வேறு நாடுகளின் அரசாங்கங்கள் நிதியுதவி வழங்கி வருகின்றன. இக்கல்வி நிறுவனத்தில் தொன்னூறு மைனஸ்க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த ஒன்று எண்ணூறு மைனஸ்க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இங்கு இருபத்தைந்து மைனஸ்க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான உலகத்தர ஆசிரியர்கள் பணியாற்றுகின்றனர். இக்கல்வி நிறுவனத்தில் அந்தந்த துறைசார் படிப்புகளை தொழிற்கல்வி மற்றும் களப்பயிற்சிகள்.
அரசுனால தான் இயங்குது. இது தனியார் அஹ், தனியார் பல்கலைக்கழகம் கிடையாது. So the aim of A I T is everybody get education, quality education throughout the world, global. அதுதான் அவங்களோட main aim. So every year இப்போ நீங்கள் பார்த்து எவ்ரி இயர் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா lot of applications are coming around the world. More than ninety countries applications are coming. Around sixty six thousand அப்ளிகேஷன்ஸ்க்கு மேலே வரும். ஆனால் end of the day the scrutinised only ten percentage. ஒரு அறநூறு பேர் அந்த மாதிரி தான் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. So in between that, as a Indian, as we all Indian and we see the total ஸ்ட்ரென்த், இந்தியாவோட ஸ்ட்ரென்த் எவ்வளோன்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன் இந்தியன்ஸ் இதில் வரல அப்படின்னு நாங்கள் ஸ்டடி பண்ணும்போது, அது இது அவேர்னஸ், ஏஐடியோட அவேர்னஸ் இந்தியாவில் ரொம்ப கம்மி, எஸ்பெஷலி சவுத் இந்தியாவில் ரொம்ப கம்மி. அப்போ தான் நாங்கள் வந்து டிட்கோவோட டிஸ்கஸ் பண்ணதும், டிட்கோவோட knowledge education knowledge park promotion ஈவெண்ட்டில் அட்டன் பண்ணதும், then we identify that A I T can to have to work along with TIDCO and you have to promote தட்ன்ற identify பண்ணோம். As the part of that, எஜுகே Evergreen Education Group join with us. நாங்கள் வந்து இந்த ப்ரொமோஷன் ஈவெண்ட்டுக்காக வந்திருக்கிறோம். So the main motto is not only student, it's not only student, research ஆர்கனைசேஷன்ஸாக இருக்கட்டும், பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், தனியார் பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், எல்லாரோடையும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு we are ready in terms of research sharing, educational sharing and academics பர்ஸ்பெக்டிவ்ல work பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஸோ நாளைக்கு ஐடிசி ஹோட்டலில் we are organising road show event. இந்த ஈவெண்ட்டுக்கு TIDCO support and Tamil Nadu government support பேக்கில் இருக்கிறதுனால we are very proud to organise this event tomorrow. We are asking all the college chairmans or all the college executive committees and also the students welcoming to attend the event to get more knowledge and more insight about the A I T. So this is the main motto of uh, the event.
Actually Tamil Nadu government thank TIDCO ma'am, executive madam எல்லாத்துக்குமே thanks சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நிறையா பா- அஹ் அஹ் வெளிநாட்டு இருக்க பல்கலைக்கழகங்களை தமிழ்நாட்டு இருக்க பல்கலைக்கழகம் கூட இணைக்கிறதுக்கும், இங்கே இருக்க நல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பில் வாய்ப்பு வாங்கி தரக்கும் நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. அது கீழ் லெவலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் அவங்க ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஏஐடி வந்து நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்குறாங்க. பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இந்தியாவில் இருக்கிற சில காலேஜ் கூட டைஅப்பும் பண்ணியிருக்காங்க, ட்வின்னிங் ப்ரோக்ராம் மாதிரி. இதுக்கான அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் நாளைக்கு ரன் பண்ணுறோம். இது இது ஆக்சுவலி வந்து தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு ஒரு வாய்ப்பை க்ரியேட் பண்ணணுங்கிறத கவர்மெண்ட் நினைக்கிறத நாங்களும் அவங்க பார்ட்டாக செயல்படுத்துகிறோம். கவர்மெண்ட்க்கு thank you, TIDCO thank you and A I T also thank you. Professors வந்திருக்காங்க. அவங்க நீங்கள் அவங்கள்ட்ட டீட்டெயில்ஸ் கேட்கலாம். Thank you.
Good morning. Uh, namaste, vanakkam. Uh, thank you for all uh, coming here. Myself, Jai Govind Singh, uh, Professor and Head of the Department of Energy and Climate Change in A I T. I am working in A I T almost uh, sixteen years. I graduated from I I T Kanpur. I did P H D from I I T Kanpur, Master from I I T Roorkee, and I am there. Uh, from A I T, uh, so far uh, around two thousand students graduated from India, different part of the India. And A I T has students of more than fifty countries. So it provides a very unique, uh, diversified uh, environment for growing and developing uh, different understanding. We have a Different uh, international and regional projects on different topics of the like climate change, energy, digital transformation, innovations, uh, regional uh, issues. So we have a, a lot of good projects, large projects, so where students, faculty, and all have a, a, a better understanding of the, those things, uh, regional and global perspective. So we are here to uh, share the, our uh, international expertise with the universities and here and students, faculty, so they can enrich our expertise and our uh, experience. And also we want to get uh, understanding and experience of the uh, universities over here from their talented uh, students, faculty, and their regional uh, knowledge. So with this, uh, we want to have a very strong uh, collaboration from now onwards, uh, so that both uh, can uh, have a better uh, uh, benefits from each other. We will benefits for both. Thank you.
Okay, so good morning. I'm Chatri Professor and Assistant Professor from Computer Science Program, Department of Information, Communication and Technology from Asian Institute of Technology. So the reason that we come here, we believe that this city, this area is full of many young, bright, uh, smart people. We believe this is a good place to create some innovation with the help of A I T in terms of the technology that we are expertise in A I, in I C T, in computer science, and with the collaboration from local government, local agency, and many people, many communities in here, we believe that we can help to create some long-lasting impact to improve the well-being of this community, improve the life of people in this community. Thank you.
Okay, என் பேர் மோகன சுந்தரம்.